ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு தேங்காப்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்தை பார்க்க போறோம். வாங்க வீடியோல பார்க்கலாம்.
இதுதான் வலை பின்னும் கூடம். இங்கிருந்துதான் பழுதடைந்த வலைகளை பழுது பார்த்துக் கொள்கிறார்கள். இது மட்டுமல்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இன்னும் நிறைய மீன்பிடி போட்டுகளை நீங்கள் பார்க்கலாம். பெரிய பெரிய மீன்பிடி போட்டுகள் தினமும் இங்கே வருகின்றன.
இங்க பாத்தீங்கன்னா நிறைய சின்ன போட்டுகளை நிறுத்தி வச்சிருக்காங்க. அங்க நீங்க பாக்குறது பெரிய போட்டுக்கு ஐஸ் கட்டை போடுற மிஷின்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பெரிய போட்டுகள்! அதோ தெரிகிற அந்த போட்டில் மீன்பிடிக்க சென்றவர்கள் கடைசியாக தங்களுக்கான மீன்களை பங்கு போட்டுக் கொள்கிறார்கள். இந்த போட்டு வந்து இப்பதான் கரை வந்து சேர்ந்திருக்கு. பாருங்க, அதுல எவ்வளவு மீன்கள் பிடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப நீங்க பாக்குறது தான் இங்குள்ள மீன் சந்தை.
அது அந்த இடத்துல தான் மீன் லேலம் போடுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
1050, 1050, 1050.
1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000, 1000 ரூபாய்.
ரெண்டு கிலோ 100 ரூபா கூட கணக்கு கொண்டாந்து.
ஏய், உங்களுக்கு வேண்டாம், சும்மா இல்லை.
இங்கே வந்தால் நல்ல கம்மியான விலைகளில் மீன்களை நீங்கள் வாங்கிச் செல்லலாம்.
550 ரூபா, 550 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா.
வேணுமாம்மா? 400 வேணுமா?
உள்ளூர் மீன் வியாபாரிகள் அங்கே லேலம் போட்டு மீன் எடுத்துவிட்டு, இதோ இங்கிருந்து ஐஸ் கட்டைகளை வாங்கி போட்டு மீன் வியாபாரத்திற்கு கொண்டு செல்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்போ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.